அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜி சீதா. நான்காம் வகுப்பு, அரசு உதவிபெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து, உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து, அகிம்சை வழியிலே அடைந்த சுதந்திரம். பாடுகள் பலப்பட்டு போர்கள் பல இட்டு, பாடுகள் பலப்பட்டு போர்கள் பல இட்டு, இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். சுவாசிக்கவே நேசிக்கவே உனக்கொரு நாடு, நீ சுவாசிக்கவே நேசிக்கவே விடுதலை கொண்டாடு. தேசமே நேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. தேசமே நேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். நன்றி.